ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 27/02/2024 செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்கன்வீனியன்ஸ், நேற்று வீடியோ போடுறதுக்கான காரணம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்கிறது தெரில. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களாக இருக்கட்டும், 5 வயதுக்கு 10 வயது முதல் குழந்தைங்களாம் நல்லா வந்து இளநீர் அந்த மாதிரி வந்து நிறைய கொடுங்க. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ வைரலாக சில விஷயங்கள்லாம் வந்துகிட்ருக்கு. அதனால் வந்து நல்லா குளிர்ச்சியான விஷயமா கொடுங்க. ஸோ இளநீ வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக நீங்கள் பார்க்கணும். அதோட காரணமாக தான் நான் நேற்று வீடியோ போடலை. இளநீ நல்ல ஒரு மருந்து. ஸோ இந்த வெயிலோட தாக்கத்தை வந்து நம்ம குறைக்கணுன்னா நம்ம பாடி டெம்பரேச்சரை வந்து கொஞ்சம் கூலிங் பண்ணி தான் வைக்கணும். ஸோ அதனால் இளநீ வந்து நிறைய சாப்பிடுங்க. நிறைய கூலிங்கான ஃபுட்ஸு, புடலங்காய் அந்த மாதிரி நிறைய சில விஷயங்கள்லாம் சாப்பிடுங்க. ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி 2022 இதுலேருந்து தான் நம்ம வந்து சேட்டை வந்து நல்லா பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு பேட்டர்ன் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு வெர்டிக்கல் ஒன்று, ஹரிசாண்டல் ஒன்று, ரெண்டும் எடுக்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மாதிரிலாம் வந்துடும். ஸோ இந்த மாதம் வந்து முடியறதுக்கு இன்னொரு 3 நாள் தான் இருக்குது. 27, 28, 29 இந்த 3 நாளுக்குள்ளே நம்ம ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் பண்ணிடணும். ஸோ ஆல் போர்டுன்றது உங்களுக்கு ஹிட் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக நான் போட்ட வீடியோ வரைக்குமே ஆல் போர்டு நல்லா பாஸு, ஆல் போர்டு ஹிட்டு. அதனால் 9 வந்து இந்த மாதம் வந்து தாறுமாறாக வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம எந்த நம்பரெல்லாம் வரக்கூடாது, வந்தால் தொடர்ச்சியாக வரும் அப்படின்னு நினைக்கிற நம்பர் தான் இந்த இறுதி எண்ணான பெரிய எண்ணான இந்த 9ஆம் நம்பர் எண்ணு. ஸோ அந்த நம்பர் வந்து நம்மளுக்கு ரொட்டேஷனாக வந்து வந்துட்டுருக்கு. ஸோ போன மாதம் ஜனவரி மாதம் வந்து எந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்ததோ, பிப்ரவரி எந்த பேட்டர்ன் வந்துட்டுருக்கு அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஜனவரி மாதம் எல்லாமே டபுள்ஸு அடித்து தள்ளிட்டாங்க டபுள்ஸை. ஸோ இந்த மாதம் வந்து ரேர் நம்பர், ஆட் நம்பர்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ நான் இப்போ வந்து மெயினான ஒரு 3 பேட்டர்ன் வந்து காட்ட போகிறேன் கிராஸ் பேட்டர்னில். ஸோ யாருக்காவது இது கிளிக் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். ஸோ இந்த பேட்டர்னை வந்து லாஸ்ட்டு க்ளோசிங் நம்பர் மட்டும் பார்க்கணும். இந்த நாள் வந்த 5755 இந்த பக்கம் ரிவர்ஸில் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று வந்த 4959 இருக்கும். ஸோ அதே பேட்டர்னில் இங்கே இருக்கக்கூடியதில் 7878 வந்து பாக்ஸில் வரலாமா வருமா அப்படின்றத வரும் அப்படின்னா நல்லா ட்ரை பண்ணக்கூடிய நபர்கள் இதை வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். 7878 நல்லா நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ இதில் வந்து டபுள்ஸாக வர்றதால 778ம் வரலாம், 708ம் வரலாம், 700 707 அப்படின்றத வரலாம். ஸோ இம்பார்ட்டண்டான விஷயமே வந்து இதுதான். ஆல் போர்டு வந்து 7, ஓகேங்களா? 7. ஸோ 7 ஒரு மாஸ் ஹிட் ஆகும். 7 இல்லைனா பவரில் 2. ஸோ இதோட பெஸ்ட்டு காம்பினேஷன் பேர் வந்து 70 78, ஓகேங்களா? இதை எந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணீங்களோ அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த இடத்துல எழுதுறத விட அந்த இடத்துல வந்து வேறு பேட்டர்ன் காட்ட போகிறேன். அதனால் நான் இங்கே எழுதுகிறேன், ஓகேங்களா? அந்த இடம் வந்து மெயினாக பார்த்துட்டுங்க. அந்த இடத்துல வந்து வேறு பேட்டர்ன் 70 78, ஓகேங்களா? 70 78. இது பவரில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள், டேரெக்டாக யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு இந்த 4 4 பேட்டர்னில் வந்து அப்படியே வருது, ஓகேங்களா? 4 4 பேட்டர்னில் அப்படியே நம்மளுக்கு எக்ஸாக்டாக வருது. ஃபஸ்ட்டு பேட்டர்ன் பாருங்கள், ஓகேங்களா? அது கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம், பிங்க் கலரில் 5755. அடுத்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதுக்கு எல்லாமே காமனாக 2 2 பாயிண்ட் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து நம்மளுக்கு இங்கே அதே மாதிரி 2 வந்திருக்கு. ஸோ க்ளூ நம்பராக எடுத்துக்கலாம். இல்லை மேலேருந்து க்ளூ நம்பர் கீழே வைக்கலாம், கீழேருந்து க்ளூ நம்பர் மேலே வைக்கலாம். எந்த பேட்டர்ன் வேணால் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போது இதோட ஸ்டெப்பு பை ஸ்டெப்பாக நான் காட்டுறேன். இதோட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காட்டுறேன், ஓகேங்களா? இப்போது இங்கேருந்து எத்தனை ஸ்டெப்பு ஏறுதோ அதே ஸ்டெப் அளவுக்கு தான் இங்கேருந்து நம்ம ஏற்றிருக்கோம், 3 3 ஸ்டெப்பு, ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து இந்த பேட்டர்ன்லேருந்து இந்த பேட்டர்ன் டவுனு, இங்கேருந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் வந்து அப்பு, இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் இருக்குது, ஓகேங்களா? அதனால் இதை வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி ஒரு வீடியோவை கணிச்சு எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த பேட்டர்னில் பாருங்கள், 383, ஓகேங்களா? 383 வச்சு 4959 டேரெக்டாக 3 டிஜிட் வந்திருக்கு. ஸோ மேலே இருக்கக்கூடிய டாப்பு க்ளூ, 5383, ஓகேங்களா? 5383. ஸோ நம்மளுக்கு 5383 ரேஞ்சில் நம்மளுக்கு என்ன இருக்குது? டவுன் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா 8086, ஓகேங்களா? டவுன் பேட்டர்னில் 8086. ஸோ இதுக்கு நம்ம காம்பினேஷனாக நம்மளுக்கு பொருந்துகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எண்கள் தான் நம்ம டார்கெட் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா 838 டவுன் பேட்டர்னில் எனக்கு வந்து 75 அப்படின்னு வருது. நான் காட்டுறேன். 86க்கு 75 ஒரு நல்ல பேட்டர்னு, 86க்கு 75 ஒரு நல்ல பேட்டர்ன். ஸோ இந்த 3 நம்பரை நம்ம இங்கேருந்து டார்கெட் பண்ணலாம். பண்ணால் 75 டவுனில் இருக்கா இந்த பேட்டர்னில் 7586, ஓகேங்களா? அதனால் எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா 383 உல்டாவாக வந்து நம்மளுக்கு 383 இந்த பேட்டர்னில் பாருங்கள், 838 383. டவுனில் வந்து பார்த்திங்கன்னா 8675. ஸோ அந்த மாதிரி ரேஞ்சில் எடுத்துருக்கோம். ஸோ நம்மளுக்கு பக்கத்தில் நம்மளுக்கு க்ளூ நம்பர் கிடைச்சாலும் பக்கத்தில் இருக்கிற க்ளூ நம்பர் மார்க் பண்ணலாம். ஸோ 383க்கு 283 இங்கே ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ ஓகேங்களா, 283. வேறு எங்கேயாவது கணிசமாக உங்களுக்கு கணிப்பு கிடைச்சதுன்னா தாராளமாக நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணாமல் இருக்க வேணாம், ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மேலேருந்து கீழே 4963, 9ஐ வந்து இந்த பக்கமும் 7080, அதாவது கார்னரில் முடிகிற இடத்துல 7080. அப்போது இந்த மூணு நம்பரை நம்ம டைப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வரக்கூடியது 4963 ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா 4959க்கு 7 3797, 3797 இங்கே டபுள்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா 9531, 9531 ஓகேங்களா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 8651, 8651. அப்போது இங்கே பொருத்தமாக இருக்கக்கூடியது வந்து நம்மளுக்கு 51 அப்படின்னு பொருத்தமாக வருது. ஏன்னா ரெண்டு 51 வருது. ஸோ ஒரு 96, ஒரு 63 ஓகேங்களா. 96 ஏன்னா 9 வந்ததால் சொல்கிறேன். 96க்கு மறுபடியும் வந்து ரிப்பிட்டேஷன் வந்து வரலாம் 63 ஓகேங்களா. 9 வந்தால் இந்த ஒரு மடங்கில் இருக்கக்கூடிய எண்கள் நம்ம இலக்கில் நம்ம ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் நான் உங்களுக்கு எடுத்து கரெக்டாக கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வேறு எங்கேயாவது உங்களுக்கு க்ளூ நம்பர் 3538க்கு 539, 384, 494, 494 இருந்தாலும் அதை நம்ம டார்கெட் பண்ணலாம். 494 நான் தேடி பார்த்துட்டேன். தேடி பார்த்த வரைக்கும் 494 இல்லை. 38க்கு வந்து 49ன்னு இருக்குது. அதை ஒரு பேட்டர்ன் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துட்றேன். எங்கேயுமே வந்து நம்ம இங்கே மிஸ் பண்ணிட்டோம், அங்கே மிஸ் பண்ணிட்டோம்னு மறுநாள் வீடியோவில் போடுறதுக்கு பதில் நீங்கள் போடலாம். இங்கே ஒரு 49, பக்கத்தில் ஒரு 49 ஓகேங்களா. ரெண்டு 49 இருக்குது. ஸோ மொத்தத்தில் கணக்குக்கு 6 நம்பர் வர மாதிரி இருக்கும். ஸோ இங்கே ஒரு 49, இங்கே ஒரு 49. ஃபஸ்ட்டு ஒரு 49ஓட மார்க்கிங்கு 0843, அடுத்தது 2947. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நிறைய 7ஐ பேஸ் பண்ண மாதிரி தான் வந்து நம்மளுக்கு இங்கே கணிப்பு வந்துட்டுருக்கு. 2947.
2947 ஓகேங்களா? அடுத்தது 0843, 0843. அந்த ஸ்ரீதர் அண்ணன் கேட்பாங்க, இதில் எது வந்து ரொம்ப பெஸ்ட்டான எண்ணு அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இது பெஸ்ட்டான எண்ணு, இதை செலக்ட் பண்ணலாம். ஸோ அடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு 6 எண்கள். ஸோ அதையும் நான் இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிட்டேன். 2947 0843 4963 3797 9531 8651. ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து பெஸ்ட்டான எண்களாக நான் வந்து எடுத்து உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். நல்லது நடக்கும், நல்ல கணிப்பை எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ சொன்ன மாதிரி இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நல்ல வின்னிங் வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் மூலமாக நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணுவோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சிறந்த கணிப்பை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நல்ல கணிப்பு நல்ல பேட்டர்னில் இருக்குது. ஸோ நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி.